ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யாவோட அடுத்தடுத்த சம்பவங்கள் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா அமெரிக்காவை பெரிய அளவுல பாதிச்சிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, குடியார மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச ஆரம்பிச்சிட்டார். உனக்கு ஆகலைங்கிறக்காக என்ன வேணாலும் சொல்லுவியா நீ அப்படின்னு திட்டக்கூடாது. உண்மையிலே அப்படிதான் பேசுறாரு. அதை விரிவா பார்ப்போம். அதே போல அடுத்தடுத்த அதிரடிகள்ல உக்ரைன் என்னைக்கோ காலியாயிருச்சு. இப்ப ஐரோப்பா காலியாகிட்டு இருக்கு. இதுல ஜெர்மன் எந்த லெவலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, ஜெர்மன் ஒரு யுத்தத்துல இருந்தா என்னெல்லாம் ஏற்பாடு நடக்கும் அம்புட்டையும் பண்ணி பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா தப்பிக்கலாமா அப்படிங்கிறக்காக. இதைத்தான் விரிவா பார்க்க போறோம். முதல்ல அமெரிக்க அதிபரை பொறுத்த வரையும் அவரு பொய் சொல்றாரோ உண்மை சொல்றாரோ அவர் சொல்றதை அவர் நம்பாம இருந்தா சரிதான். காரணம், அமெரிக்காவோட அதிபராச்சுல ஏழு மாதங்கள்ல ஏழு யுத்தத்தை நிறுத்தின ஒரே தலைவன் நான் தான் அப்படின்னு சொல்லி ஐநாலேயே கத்திக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் என்ன சார் இப்படி கத்திக்கிட்டீங்க அப்படின்னா, ஏழை நான் நிலவுக்கே போய் கத்து வேண்டாம், உனக்கு என்ன பிரச்சனை அப்படிம்பாரு. ஏழு யுத்தம் எங்க நடந்துச்சுனே தெரியலையே, முதல்ல ஏழு யுத்தம் எங்கேயா நின்னுச்சு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கேள்வி கேட்பாங்க. ரெண்டு கேள்விக்கும் பதிலும் கிடைக்காது. நம்மளை திட்டவும் செய்வார். அவங்க நாட்டு ஏஜென்சினா திட்டோட முடிஞ்சு போச்சு. இதே நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா ரெண்டு டேரிஃபை தூக்கி நம்ம தலைமையில போடவும் தயாரா இருப்பாரு. இது எதுக்கு வம்பு? பெரிய மனுஷன் என்னமோ உளறிட்டு அவருக்கே புத்தி தெளிஞ்சு ஒழுங்கான ட்ராக்குக்கு வரட்டும். அப்படி ட்ராக்குக்கு வரும்போது அடுத்த பஞ்சாயத்து வந்துருச்சு. ரஷ்யாவை பொறுத்தவரையும் இது நாள் வரையும் பெரிய அளவு ஆட்களை எடுக்கிறது இல்லை. அதாவது கைதிகள்லாம் எடுக்க வேணாம், எல்லாருக்கும் டிக்கெட்டு கிழிச்சு கையில கொடுத்துருங்கிற மாதிரி தான் இராணுவத்துக்கு உத்தரவு போட்டிருந்தார்கள். ஆனா நிறைய வெளிநாட்டு இராணுவ வீரர்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு தெரிஞ்சார்கள். அதுல முக்கியமா அமெரிக்க வீரர்களை எல்லாம் இப்ப பிடிச்சு வச்சு ஏறக்குறைய மரண தண்டனை அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார்கள். எதுக்கு? அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு வரணும் புள்ள. இது நாள் வரையும் உக்ரைன் இராணுவமே கிழிச்சிச்சுன்னாங்க. உக்ரைன் இராணுவமும் கிழிச்சிச்சு, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. பாவத்தை அவனுங்க ஜெலன்ஸ்கியை தேர்ந்தெடுத்ததுக்கு தங்களோட உயிரை விட்டுக்கிட்டு இருக்கார்கள். நாட்டுக்காக விடுறார்கள், அது பூரா தனிக்கதை. அதே சமயம் வெளிநாட்டு வீரர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப தாறுமாறு. அதுலயும் பெரிய அளவு கெர்ச் பிராந்தியத்துக்குள்ள புகுந்ததுல எல்லாம் வெளிநாட்டு எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு ரஷ்யா அப்பவே சொன்னுச்சு. அதுல முக்கியமான ஆட்கள் நிறைய கைதுகளும் எடுத்தார்கள், நிறைய பேருக்கு டிக்கெட்டையும் கிழிச்சு தந்தார்கள். அதுல அமெரிக்க வீரர்களை எல்லாம் சத்தம் இல்லாம வச்சிருந்து டீல் பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாட்டுக்கு. இப்ப அமெரிக்க வீரர்கள் ஒவ்வொருத்தனுக்கும் தண்டனை அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கூட ஐரோப்பா இழுச்சவாங்க. காரணம், அமெரிக்க வீரர்களை பிடிச்சு வச்சிருக்காங்க, ஐரோப்பா வீரர்களை பிடிச்சு வச்சிருக்கார்கள். ரகசிய பேச்சுவார்த்தையெல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதை ஒண்ணும் நம்மளை கூப்பிட்டு சொல்ல போறது இல்லை, அவங்க நாட்டுல உள்ளவனுக்கும் சொல்ல போறது இல்லை. அதுதான் டீல் பேசுறதுக்கு அருமையான வழி. இப்படி டீல் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்ப அமெரிக்காவோட பேச்செல்லாம் எப்படி இருக்கு?
ரஷ்யாவை எதிர்க்க மாட்டேறாங்க, திட்ட மாட்டேறாங்க. ஐநால கூட உட்காந்துட்டு ரஷ்யாவுக்கு காசு தரதே இந்தியா, சீனா தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளை நோக்கியே வரார்கள். இப்படி வரும்போது தான் ரஷ்யா டக்குன்னு இந்த பக்கம் ஒரு போக்கு காட்டுது. இவ்வளவு நாள் புடிச்சு வச்சுட்டு டீல் பேசிக்கிட்டு இருந்தோம், அதே டீல் தான் இப்ப எப்படி அப்படின்னா தண்டனை ட்ரையல் நடத்தியாச்சு, தண்டனை போ இருபத்தி நாலு வருஷம், முப்பது வருஷம், நாற்பத்தஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி போட்டது மட்டும் இல்லாம ஃபைனாவும் பெரிய பெரிய அமௌண்ட்டை போட்டு விட்டாங்க. பெரிய பெரிய அமௌண்ட். ஒரு உளவாளி இதெல்லாம் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டா கவர்மெண்ட் கட்டினா உண்டுங்கிற மாதிரியும், கவர்மெண்ட் பேச்சுவார்த்தைக்கு வா அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவுக்கு செக் வைக்கிறார்கள். ஐரோப்பாவுக்கு ரொம்ப மோசம். நேரடியா டிக்கெட்டை கிழிக்கிறாங்க, மரண தண்டனை அப்படிங்கிறாங்க. அங்க கூட அவனுங்க இல்ச்சவாயனா இருக்காங்க. இவன்கிட்ட டீல் பேச தயாராயிட்டான், அவன்கிட்ட டீல் பேசலாம் நான் மூடு இல்லை, நீ வேணும்னா ஓடி வா டீல் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி விரட்ட ஆரம்பிக்கிறார்கள். இதை ஐரோப்பா புரிஞ்சுக்கிட்டு இனிமே அமெரிக்கா கூப்பிடுற திசைக்கெல்லாம் போகாம இருக்கணும். ஆனா புத்தி கெட்ட பயலுக போவாங்கன்னு எடுத்துக்கலாம், இல்ல போக மாட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். காரணம் என்ன? இப்ப ஐநால என்ன பண்றார்கள்? விரிவா இன்னொரு தடவை பார்ப்போம். ஏன்னா இங்க உக்ரைனை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவோம். நீ எப்பயும் உக்ரைனை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றேன்னு நண்பர்கள் நிறைய பேர் சொல்றீங்க. எனக்கும் அதே சந்தேகம் இருக்கு. ஆனா யதார்த்தமான உண்மை அது கிடையாது. நம்ம எல்லாத்தையும் ஃபோக்கஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி சிறப்பா ராஜதந்திர ரீதியில கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது களத்திலையும் இவர்கள் மிச்சமே வைக்கிறதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் சுமார் ஆயிரத்தி அறுநூறு உக்ரைன் வீரர்களுக்கு டிக்கெட்டை கிழிச்சு கையில கொடுத்துட்டார்கள். மிகப்பெரிய உயிர் சேதாரம். குப்பியான்ஸ் பகுதிகளில் அதுக்கும் மேல மிஞ்சிட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா டனலை தோண்டி அந்த பக்கம் போய் சுத்தி வளைச்சு நிற்கிறார்கள். பெரிய பெரிய உக்ரைன் ராணுவம் பெரிய அளவுல திட்டங்களை போட்டுட்டு பல வீரர்களை உள்ளுக்குள்ள இறக்கி நிற்கும் போது அவர்களை சுத்தி வளைச்சு ரஷ்ய ராணுவம் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படா வந்தாங்க, எப்படா நம்மள மீறி சுத்தினாங்க அப்படின்னு கேட்டா இவனுங்க டனல் தோண்டி இருக்காங்க, அதை கண்டுபிடிக்க தவறிருச்சு. இப்ப பெரிய அளவு நிறைய இடங்கள்ல இதே ஸ்ட்ராட்டஜி தான் உக்ரைன் படைகள் மாட்டிக்கிட்டு நிக்குது. இப்ப சரண்டர் ஆகணும், இல்ல டிக்கெட்டை கிழிச்சு கையில தந்துருவாங்க. மேக்சிமம் சரண்டர் ஆகிறது தான் நல்லது. அடுத்து பேச்சுவார்த்தையில வெளியில வரலாம். இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல நிலைமை மோசமாயிருச்சு களத்துக்குள்ள. ராஜதந்திர ரீதியிலையும் சம்மாட்டி யாருமே எதிர்பார்க்கல. இந்த பக்கம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா களத்துலையும் சம்மாட்டி. ஏன்னா இதுவரை இந்த மாதிரி டனலை தோண்டி ஒரு பட்டாலியனையே சுத்தி வளைக்கக்கூடிய வியூகத்தை ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல காட்டல, இப்ப முதல் முறையா காட்டுறார்கள். இப்படி ஒரு சில பகுதிகளில் இந்த மாதிரி சுத்தி வளைச்சு பல்லாயிரம் வீரர்கள் சிக்கி இருக்கார்கள். இன்னொரு பகுதி கேட்கவே வேணாம், டிக்கெட்டை கிழிச்சிட்டாங்க. ஆயிரத்தி இரநூறு வீரர்களுக்கு மேல இருபத்தி நாலு மணி நேரத்துல மரணம். இதுக்கு அடுத்த ஜோன் இதை காட்டிலும் டேஞ்சர் ஜோன். ஆனா அதுதான் இவனுங்களுக்கு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணும், வலிக்கு கொண்டு வருவார்கள். ஏன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது ஆளில்லா விமானத்தை வச்சு தலைநகர் கிவ்வ மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தாக்குறது. நானூறுக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள வச்சு தலைநகர் கிவ்வ மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தாக்கியிருக்கார்கள். இல்ல ஜெலன்ஸ்கி எங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் தப்பிச்சு ஓடி இருப்பாரு. ஆனா தலைநகரை நோக்கியே இம்புட்டு பெரிய தாக்குதல். இப்ப இப்ப இத தடுக்கிறதுக்கு வீரர்களை கூப்பிடணும். அந்த வீரர்கள் ஒரு பக்கம் சிக்கியிருக்காங்க, ஒரு பக்கம் டிக்கெட்டை கிழிச்சே கொடுத்துட்டாங்க. இப்ப ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதான். தலைமை வாயே திறக்கல, தலைமை வாயே திறக்கல, எங்கிட்டோ ஓடி போய் ஒளிஞ்சிருக்காரு. ஒளியட்டும், ரெண்டு நாள்ல ஓடி வந்துருவாரு. இல்ல மைலேஜே இல்லாத விவகாரத்துக்கு உட்கார்ந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுக்கு நடுவுல தான் ஐரோப்பால ஜெர்மனி சேட்டையை கொடுக்குது. பெரிய அளவு இராணுவத்தை, அதாவது இராணுவ ரீதியான மருத்துவமனைகளை தயார்படுத்துறார்கள். எது? இராணுவ வீரர்கள் அடிபட்டு வந்தா அட்மிட் பண்ற மாதிரியும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரியும் பெரிய அளவு தயார்படுத்துறார்கள். இதே வேலையா போச்சு இவனுக்கு. இவன் சேட்டை கொஞ்சம் பெருஞ்சேட்டையா தான் இருக்கு. காரணம் என்ன? இவ்வளவு நாள் வந்து டிரான்ஸ்போர்ட்டை ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு யுத்தம்னு வந்துருச்சுன்னா எப்படி படைகளை கொண்டு போறது, எப்படி நாட்டை பாதுகாக்கிறது அப்படின்னு பெரிய அளவுல அவர்கள்கிட்ட அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது இருக்கு. இன்ன வரை ரோட்வேஸா அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா உலகப்போர், ரெண்டு உலகப்போரை பார்த்தவனுங்க, வெற்றியும் பெற்றவனுங்க, வீழ்ச்சியையும் அடைஞ்ச குரூப்பு. அதுல டெக்னாலஜியை புகுத்துன குரூப்பு. வெறும் இருக்கிறத வாங்கியோ இல்ல ஏற்கனவே கண்டுபிடிச்சதை வச்செல்லாம் இல்ல, பெரிய அளவு அதுல கில்லாடிங்க தான். அதனால அங்க ஃபெசிலிட்டிக்கு பஞ்சமே கிடையாது. அதனால அதை பூரா யூஸ் பண்ணி பாக்குறாங்களோ, மேற்கொண்டு மேற்கொண்டு ட்ரில் நடத்தி தயார் நிலைக்கு வரார்களோ அப்படிங்கிற மாதிரி படம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. எப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் படைகளை மூவ் பண்றது, டிரான்ஸ்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்றது, ஃபெசிலிட்டிஸை செக் பண்றது, பங்கர்களை சரிப்படுத்துறது அப்படின்னு ரொம்ப ஆக்டிவா இருந்தார்கள். டேய், இவ்வளவு ஆக்டிவா எதுக்குடா இருக்கீங்க அப்படின்னா, நாங்க ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு கையை தூக்கிட்டாங்க. ஆனா அம்புட்டு வேலையும் நடந்துகிட்டே இருந்துச்சு. ரஷ்யா இங்க ஏதாச்சும் தப்பி தவறி சேட்டை பண்ண பழைய மாதிரியே ஒளிஞ்சு போயிருவ பாத்துக்க அப்படின்னு சொல்லி மிரட்டல்லாம் விட்டார்கள். இப்ப அந்த ஃபெசிலிட்டியை தாண்டி மருத்துவமனை ஃபெசிலிட்டிக்குள்ள வந்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவோட ஒரு யுத்தம் வந்தா எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றது, பெட்டை எங்கிட்ட ரெடி பண்றது, ஹாஸ்பிட்டல் எங்கிட்ட ரெடி பண்றது, எப்படி வீரர்களை அட்மிட் பண்றது, உயிரை காப்பாத்துறது அப்படின்னு தலைகீழான அலர்ட். இவனோட அலர்ட்டை பார்த்தா ஊர் உலகத்துக்கே பயம் வரும். ஒருவேளை ஏற்பாடு பண்ணி தீவிரமா வச்சு பாஞ்சு போடுவாங்களோ அப்படின்னு. இப்ப இருக்கும்போது வழக்கம் போல கையை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனா ஜெர்மனோட இராணுவமே சொல்லுது, இப்போதைக்கு ஒரு யுத்தம் ரஷ்யாவோட வந்துச்சுன்னா ஜெர்மன் மிகப்பெரிய இழப்பை சந்திக்க வேண்டியது வரும், உயிரிழப்பு கணிசமா இருக்கும். அதனால இன்னமும் நம்ம தயார் நிலைக்கு வரணும், இன்னமும் வேகமா செயல்படணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கார்கள். ஒரு பக்கம் தயார் நிலை, இன்னொரு பக்கம் தயார் நிலை பத்தலைங்கிறாங்க. இப்ப அடிப்பியா அடிக்க மாட்டியாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ரஷ்யாவை பொறுத்தவரையும் உனக்கு எனக்கு பஞ்சாயத்தே இல்லையே, நீ ஏன் இவ்வளவு தூரம் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். ஒட்டுமொத்த களமும் தாறுமாறான ஹீட்டை ஜென்ரேட் பண்ணுதுங்கிறதா யதார்த்தமான உண்மை.